மகளிர் முன்னேற்றமே மாநில முன்னேற்றம் என மகளிர் மாணவியர் திருநங்கையர் உட்பட அனைவருக்கும் விடியல் பயணத்திட்டமான கட்டணம் இல்லா பேருந்து பயணத்திட்டம் அளித்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் நல்லாசியுடன் தமிழக துணை முதல்வர் இளந்தலைவர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆசிகளுடன் மாண்புமிகு மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி, மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், கோவை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் தளபதி முருகேசன் அவர்களும் நேற்று டிசம்பர் 20, 2025 வெள்ளிக்கிழமை சூலூர் புதிய பேருந்து நிலையத்தில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக 6 புதிய வழித்தடம் 27 புதிய தாழ் தள பேருந்துகளை தொடங்கி வைத்தனர். உடன் கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.